தமிழ்நாட்டு அரசியலை உலுக்கிய கரூர் சம்பவம் தொடர்பாக TVK தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் இன்றைய தினம் டெல்லியில சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகி இருக்கிறார். இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க இதை பற்றியும், இதே நேரம் பார்த்தோம்னு சொன்னா இன்றைய தினம் சமூக வலைத்தளத்துல ஒரு வீடியோ ஒன்று பார்க்கிறோம். அதாவது இந்த டிவிகேனுடைய ஒரு கூட்டம் ஒன்று நடக்குது. அந்த கூட்டத்துல பார்த்தோம்னு சொன்னா அந்த கட்சியை சேர்ந்த ஒரு நபர் அந்த கூட்டத்துல ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். அந்த விஷயம் வந்து முற்றிலும் பிழையான ஒரு விஷயம். அதனால அந்த விஷயத்தை வந்து நான் திரும்ப இதில் சொல்லல. பிழையான விஷயத்தை நான் திரும்ப திரும்ப கதைக்கிறதாலே திரும்ப திரும்ப பகிர்றதாலே வந்து அது அதிகமா பகிரப்படும். அதனால அந்த விஷயத்தை நான் சொல்லல. ஆனா பார்த்தோம்னு சொன்னா இதுல வந்து நான் என்ன விஷயம் கதைக்க போறேன்னு சொன்னா, இப்ப நீங்க ஒரு சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம், நான் இந்த வீடியோவில் TVK பற்றி கதைக்கிறதால TVK தமிழ்நாட்டில் இருக்கிற டிவிகேல என்ன பெரிய மாற்றம் பெற போகுது, என்ன விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஏன் நான் இந்த வீடியோவில் இந்த விஷயத்தை கதைக்கிறேன்னு சொன்னா, எங்களுடைய யாழ்ப்பாணத்துல பார்த்தோம்னு சொன்னா இந்த டிவிகேனுடைய தாக்கம் இருக்குது. அதாவது அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடிகள் அதனுடைய துண்டுகளை எல்லாம் கழுத்துல போட்டுக்கொண்டு இங்கேயும் யாழ்ப்பாணத்துல பார்த்தோம்னு சொன்னா சில நிகழ்ச்சிகள் பார்க்க கிடைச்சது, சில இளைஞர்களை பார்க்க கிடைச்சது, சில தனியார் இன்ஸ்டிடியூட் படிப்பிக்கிற தனியார் இன்ஸ்டிடியூட்ல எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா அந்த கொடியை வச்சுக்கொண்டு சில நிகழ்ச்சிகள் நடன நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்திருக்காங்க. அதனால அந்த டிவிகேனுடைய தாக்கம் இங்க வரைக்கும் இருக்குது. அதனால நாங்க இங்க இந்த வீடியோவில இந்த TVK பற்றி கதைக்கிறதுல எந்த விதமான பிழையும் இல்லை. அந்த கூட்டத்துல பார்த்தோம்னு சொன்னா அவர் எங்களுடைய தமிழ் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் ஆஹ் போராடினவர்களை பற்றி வந்து ஒரு பிள்ளையா ஒரு விஷயத்தை வந்து கதைச்சிருந்தாங்க. அந்த விடயம் வந்து அவர் எது எதற்காக அவர் அப்படி கதைச்சாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, நாம் தமிழர் கட்சியை போட்டியா கதைக்கிற, நாம் தமிழர் கட்சியை மேலால கதைக்கிற, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படி கதைப்பாங்களா, அவங்களுக்கு போட்டி நாங்களும் கதைப்போம் என்ற நினைப்புல தான் அவர் அந்த விஷயத்தை வந்து கதைச்சிருக்கிறார். அப்படி நீங்க கதைக்கிறேன்னு சொன்னா ஒரு சரியான விஷயத்தை கதைக்கணுமே ஒழிய பிழையான ஒரு விஷயத்தினை அப்படி கதைக்கிறதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் எங்களுடைய உரிமைகளுக்காகவும் உயிர் தியாகம் செய்தவர்களை பற்றி எந்த ஒரு அரசியல் கட்சி பிழையா கதைக்கிறதையும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ரைட். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு அரசியலை உலுக்கிய ஒரு சம்பவம் தான் இந்த கரூர் சம்பவம். அதாவது தமிழக வெற்றி கழகம் வந்து விஜய் தலைமையில வந்து ஒரு கூட்டம் ஒன்று நடத்தினாங்க கரூர்ல. அந்த கூட்டத்துல சன நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் வந்து பலியானார்கள். அந்த விடயம் தொடர்பாக தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா சிபிஐ விசாரணைக்காக விஜய் இன்றைய தினம் டெல்லிக்கு போயிருந்தார். கடந்த ஆண்டு, அதாவது போன வருஷம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தோம்னு சொன்னா கரூர்ல நடைபெற்ற இந்த பெரிய கூட்டத்துல பார்த்தோம்னு சொன்னா சன நெரிசல்ல சிக்கி நாற்பத்தொரு பேர் வந்து பலியானார்கள், அறுபதுக்கும் மேற்பட்டோர் வந்து காயமடைந்தார்கள். இந்த விடயம் தொடர்பாக ஆரம்பத்துல நடைபெற்ற விஷயம் என்னன்னு சொன்னா, மதுரை நீதிமன்றம் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று அமைச்சாங்க. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான ஒரு கண்காணிப்பு குழு ஒன்றையும் அமைச்சாங்க. இதற்கு பிறகு இந்த விடயமானது சிபிஐக்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில தான் பார்த்தோம்னு சொன்னா TVK தலைவர் விஜய் அவர்கள் இன்றைய தினம் காலை சென்னையிலிருந்து டெல்லிக்கு பிளைட்ல போயிருக்கிறார். பதினொன்று இருபத்தி ஒன்பது மணிக்கு கடுமையான பாதுகாப்புடன் சிபிஐ தலை தலைமையகத்துக்குள்ள வந்து விஜய் ஆஜராகி இருக்கிறார். கிட்டத்தட்ட ஆறரை மணித்தியாலம் நடிகர் விஜய்கிட்ட வந்து அவங்க வாக்குமூலம் பெற்றிருக்காங்க. நடிகர் விஜய் தாண்டி பார்த்தோம்னு சொன்னா நிறைய பேர் அவரோட கட்சி தான் நிறைய பேர் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா தமிழ்நாட்டினுடைய காவல்துறையிலிருந்தும் உயர் அதிகாரிகள் விசாரணைக்கு உட்படுத்திருக்காங்க. தமிழ்நாட்டு காவல்துறை தரப்புல சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, விஜய் கூட்டத்துக்கு தாமதமாக வந்ததே நெரிசலுக்கு காரணம்னு சொல்லி அவங்க குற்றம் சாட்டினாங்க. அது மட்டும் இல்லாம உணவு, குடிநீர், கழிப்பறை வசதி போதுமானதாக இல்லைன்னு சொல்லியும் தமிழ்நாட்டு போலீஸ் தரப்புல வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. ஆனா விஜய் தரப்புல என்ன மாதிரியான பதில் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இது எல்லாமே வந்து திமுகவினுடைய சதி என்று சொல்லித்தான் இந்த தமிழக வெற்றி கழகம் வந்து முற்றாக இந்த விஷயங்கள் எல்லாம் மறுத்திருந்தாங்க. அதாவது இந்த சன நெரிசல் ஏற்பட்டு இவ்வளவு பேர் இறந்ததுக்கு காரணம் முற்றுமுழுதாக திமுகவினுடைய சதி வேலைன்னு சொல்லிதான் தமிழக வெற்றி கழகம் தரப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது இந்த விசாரணைக்கு பிற்பாடு பார்த்தோம்னு சொன்னா சில அரசியல் வட்டாரங்கள்ல, சில அரசியல் கட்சிகள்ல வந்து நடிகர் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார், அதாவது சிபிஐ விசாரணையில நடிகர் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு TVK கட்சி பொறுப்பு அல்ல என்று சொல்லி விஜய் சொல்லியிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆனா இது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி இல்லை. ஆனா இந்த கட்சிகள் வட்டாரங்களை பார்த்தோம்னு சொன்னா பரவலாக இந்த செய்தி வந்து சமூக வலைதளத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. நடிகர் விஜய் தரப்பிலையும் சரி, தமிழக வெற்றி கழகம் தரப்பிலையும் சரி, திமுக தான் திமுக செய்த சதி வேலைன்னு சொல்லி திமுக மேல குற்றத்தை சாட்டினாலும் முற்று முழுதாக திமுக மேல வந்து குற்றத்தை சாட்ட முடியாது. திமுக ஒருவேளை சதிவேலை செய்திருந்தால் கூட, தமிழக வெற்றி கழகம் சொல்ற மாதிரி திமுக சதிவேலை செய்திருந்தால் கூட விஜய் தரப்பிலையும் வந்து நிறைய தவறுகள் இருக்கின்றது. அதாவது அந்த இடத்துக்கு விஜய் அவர்கள் காலதாமதமாக வந்ததா இருக்கட்டும், அதிக அளவிலான கூட்டம் கூடின இடத்துல வந்து சில முன்னாயத்த வேலைகளை செய்யாததா இருக்கட்டும், இப்படியான நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து விஜய் மீது வைக்கலாம், விஜய் மீது வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பாக தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா சிபிஐ விஜயினை பொங்கலுக்கு பிறகு மேலும் ஆஜராக சொல்லி சொல் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த விசாரணை வந்து இன்னும் முடியல. பொங்கலுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா இன்னொரு விசாரணை இருக்கின்றது. இப்படி பலதரப்பட்ட விசாரணைக்கு பிற்பாடு இந்த விடயம் தொடர்பான தீர்ப்புகள் வழங்கப்படும். தற்பொழுது ஜனநாயகம் திரைப்படமானது சென்சர் வழங்கப்படாமல் அதுவும் வந்து ஈடுபட்டு கொண்டு போகுது. இதற்கும் வந்து காரணம் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா விஜய் தரப்புல சொல்லப்படுகின்றது பிஜேபி தான் இதற்கு காரணம்னு சொல்லி விஜய் தரப்புல சொல்லப்படுகின்றது. ஆனா பார்த்தோம்னு சொன்னா தமிழ்நாட்டுல காலதாமதமானதுக்கு திமுக காரணம்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு மத்திய அரசுக்கு போய் அந்த வழக்கெல்லாம் இழுபடுறதுக்கு காரணம், சென்சர் கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் வந்து பிஜேபி காரணம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த விடயங்களை வந்து திமுகவும் மறுத்திருக்காங்க, பிஜேபியும் வந்து மறுத்திருக்கிறாங்க.
நடிகர் விஜய் தரப்புல பார்த்தோம்னு சொன்னா திமுக மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் திமுக பார்த்தோம்னு சொன்னா இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் முற்று முழுதாக மறுத்து வராங்க. அதே நேரம் பார்த்தோம்னு சொன்னா மிச்ச அரசியல் கட்சிகளும் தமிழக வெற்றி கழகம் மீதும் நடிகர் விஜய் மீதும் நிறைய விமர்சனங்கள் வந்து முன் வச்சு வராங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நடிகர் விஜயனுடைய ரசிகர்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல என்ன திட்டாதீங்க. ஏன்னு சொன்னா நானும் ஒரு விஜய் ரசிகன் தான். ஆனா அவருடைய சினிமாக்கு மட்டும்தான் நான் ரசிகன் ஒழிய அவருடைய அரசியல் கட்சிக்கோ அவருடைய அரசியலுக்கோ வந்து இல்ல. அவருடைய அரசியல் தொடர்பாக எனக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கின்றது. இதை வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து சொல்லி இருக்கிறேன். ரைட், இன்றைக்கு இந்த விஷயங்கள் தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைச்சிருந்தா இந்த விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.